அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான பதிவுகள் நம்ம வீடியோவா தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, பல வீடியோவுல நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக வெளிவந்த இந்த MAWS மூலமாக கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் ஆர்டர் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ கொடுப்பாங்க, அது ஏன் தாமதமாகுது, இந்த வெளியே பேசக்கூடிய சில தப்பான கருத்துக்களுக்கு நம்ம ஏற்கனவே ரிப்ளை பண்ணியிருக்கோம். ஆனால் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து பேராவது நம்மகிட்ட பேசும்போது மீண்டும் மீண்டும் அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, சார் எப்போ சார் ரிசல்ட் வரும், MAWS உடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ கொடுப்பாங்க, இந்த மாதத்துக்குள்ளே கொடுத்துருவாங்களா, இல்லை ஜூன் மாதம் வரையும் ஜூன் மாதம் ஆயிடுமா, இல்லை மேற்கொண்டு அது தள்ளி போகுமா, வழக்குகள்னால இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்களா, இல்லை வந்து வழக்கினுடைய தீர்வை பொறுத்து தான் இது முடிவாகுமா, இப்போ வந்து நீதிமன்றம் வந்து சம்மர் ஹாலிடேனால ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் இந்த வழக்கு தீர்ப்பான பிறகு தான் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்களா, இல்லை இந்த எக்ஸாமே வந்து திரும்ப புதுசாக கா காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டு திரும்ப ஒரு கவுன்சிலிங் வைப்பாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நம்மளும் பேசுறவங்ககிட்ட நம்ம ரிப்ளை பண்ணித்தான் இருக்கோம் பெரும்பாலும். ஆனால் இத்தனை முறை நம்ம சொன்னாலும் அவங்களுடைய அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, ஏதோ நம்ம கஷ்டப்பட்டு நம்ம படித்து போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டோம், நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிரும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வரும்போது அவங்க அவங்க என்ன ரொம்ப என்ன பண்ணுறாங்கன்னா மென்டல் ஒரி ஆகி நம்மகிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அது ஆண்கள் பெண்கள் அப்படின்னு எல்லாருமே கேட்கும்போது இன்னொன்று எப்படின்னா, இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கும் கேட்குறாங்க, சார் என்ன சார் ஆச்சு, அதை கேஸ் இருக்குங்கிறாங்களே அப்படின்னு. அதாவது நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம பல முறை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், மீண்டும் நம்ம ஆதாரத்தோடு நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். வழக்குகள்னால MAWS உடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரு தாமதமாகலை அப்படிங்கிறத நம்ம வந்து ஆணித்தரமாக இங்கே இன்ஃபார்ம் பண்ணுறோம். அதில் எந்த விதமான டவுட்டும் யாருக்கும் வர தேவையில்லை. ஏன் அப்படின்னா, நம்ம மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறோம். ஒரு மதுரை ஹைகோர்ட்டில் உள்ள ஒரு வழக்குனாலேயோ அல்லது சென்னை ஹைகோர்ட்டில் உள்ள ஒரு வழக்குனாலேயோ MAWS உடைய அடுத்த கட்ட ப்ராசஸை நாங்கள் ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்பராக அவங்க அவங்களோட வெப்சைட்டில் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஒரு பையன் கமெண்ட்ல கேட்டிருந்தா போட் போட்டிருந்தாப்புல, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க ஓப்பனா அப்படின்னு. ஓப்பனா சொல்லாம இருந்தாலே அவங்களுக்கு பாதிப்பு. எல்லாரும் கால் பண்ணுவாங்க, நேர்ல போய் பேசுவாங்க, செய்வாங்க. அது சிம்பிளா போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சா? அது என்ன வரப்போகுது? அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அவங்க ஒன்றும் எக்ஸாம் எழுதலை, அவங்க ஒன்றும் கவுன்சிலிங் போகல, அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அவங்க சிம்பிளா போட்டுட்டு போயிடுவாங்க. நமக்கு தான் பாதிப்பு. ஆனால் நம்ம தான் கஷ்டப்பட்டு என்ன பண்ணிருக்கோம், எக்ஸாம் படிச்சு எழுதியிருக்கோம். அதனால கமெண்ட்ல வந்து அப்படிலாம் இல்லை, எல்லா மேட்டருமே அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க பப்ளிக்கா. இது வந்து இது வந்து அவங்களுடைய பர்சனல் மேட்டர் இல்லப்பா, எக்ஸாம் எழுதவங்களுடைய மேட்ரு. நீதிமன்றங்களில் உள்ள தீர்ப்பு வழக்குனால இந்த எக்ஸாமுடைய அடுத்தடுத்த ப்ராசஸை நாங்கள் வந்து ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்றதுனால என்ன பாதிப்பு போகுது அவங்களுக்கு? டிஎன்பிஎஸ்சி சொல்லலையா ரோடு இன்ஸ்பெக்டருக்கு? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சொல்லலையா டிஎன்பிஎஸ்சி? குரூப் ஒன் சி, அப்புறம் வந்து டிஇஓ எக்ஸாமு, அப்புறம் road inspector exam, motor vehicle inspector exam, A A O exam, இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்குமே டிஎன்பிஎஸ்சி வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க இல்லையா, வழக்குகள் இருக்குது நாங்கள் வந்து ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னு. அப்படிங்கும்போது இதாக இருக்குல்ல, நான் உங்களுக்கு ப்ரூஃபே காட்டுறேன். டிஎன்பிஎஸ்சியில் பாருங்கள், தெளிவாக போட்டிருக்காங்க. இங்கே ரோடு இன்ஸ்பெக்டரை பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டில் வழக்குனால என்ன பண்ணுறாங்க, பெண்டிங்னு போட்டாங்க இல்லையா? அதே மாதிரி A A O post, assistant director of agriculture post, group ஒன்று சி அந்த போஸ்ட்டு, அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் டிஇஓ போஸ்ட்டு அதுவும் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ் அதுவும் என்ன பண்ணிருக்காங்க, பெண்டிங் இருக்குது. அப்புறம் வந்து மோட்டார் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் அதுவும் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டே பண்ணியிருக்காங்க. இப்படி ஓப்பனாக போட்டிருக்காங்களே. உடனே கேட்பாங்க சில பேர் கமெண்ட்ல, டிஎன்பிஎஸ்சி வேற இவங்க வேற அப்படிம்பாங்க. சில பேர் என்ன சொன்னாலுமே ஆப்போசிட்ல தான் கேள்வி கேள்வி கேட்டே இருக்கும். அப்போ அவங்க என்ன இப்போ எம்ஏடபிள்யூஎஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ டிஎன்பிஎஸ்சி எப்படி இப்போ அவங்க தெளிவாக போட்டாங்க, அவன் என்ன ஆகி போச்சு, சரி இந்த வழக்குனால பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு அடுத்ததை பார்த்து அவங்க என்னது போயிடுவாங்க. சும்மா இதுக்காக டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்களே பார்ப்பாங்க. நம்ம ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்னு தான் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒன்று நம்மால் என்ன பண்ணுவான், டிஎன்பிஎஸ்சிங்கிறது வேற இவங்க வேற அப்படிம்பாங்க. அப்போ எம்ஏடபிள்யூ பண்ணுறது நான் பண்ண ஒரு உங்களுக்கு நான் ப்ரூஃப் காட்டுறேன். இப்போ இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, எம்ஏடபிள்யூஎஸ்ல வெளியிட்ட ஒரு அறிவிப்பு. எப்போ அப்படின்னா இந்த பிப்ரவரி மார்ச் அந்த டயத்தில் வந்து வெளியிட்டது. என்ன போட்டிருக்காங்க, the date and time of C V and interview for the post of sanitary inspector will be intimated later in accordance with the outcome of the pending court cases before the Honorable High Court of Madras, Madurai Bench of High Court. முடிஞ்சா?
சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய சிவியும், இன்டர்வியூயும் அ மதுரை பெ மதுரை ஹைகோர்ட்ல உள்ள வழக்குகள்னால, பெண்டிங்ல உள்ள வழக்குகளால என்ன பண்றாங்க அவங்க அத? பின்னால அனௌன்ஸ் பண்ண சொல்ட்டாங்க. இந்த மாரி போட்டு போடுறதுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் ஆகப்போகுது? அதே மாரியே வந்து the date and டைம்ன்னு போட்டு, the date and time of the appointment order for the post of degree level post and diploma level post uh will be intimated later அப்படின்னு போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகப் போகுது அவங்களுக்கு? அப்ப நீதிமன்றங்கள்ல உள்ள வழக்குகள்னால அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர் தர தாமதமாக தான் புரிஞ்சுக்கிறணும். குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி எவ்வளோ நாள் ஆச்சு? இப்ப ரீசென்ட்டா அதுக்கு அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர் தரவே இல்ல. இன்னும் கவுன்சிலிங் தான் போய்க்கிட்டு இருக்கு. கவுன்சிலிங் ஒன்று, ரெண்டு, மூணு, நான்கு இப்ப ஐந்து வரையும் கவுன்சிலிங் போய்க்கிட்டு இருக்கு. அப்ப இந்த எம்இடபிள்யூஎஸ் வந்து போட மாட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அவங்களுக்கு தான் அந்த பதிவு. அவங்களும் இப்படி போட்டுருவாங்க. போடாம தள்ளி போடுறத விட, இந்த மாரி போட்டாங்கன்னாவே அவங்களுக்குன்னு அது திருப்தி. ஆனா அவங்க ஏன் போடல அப்படின்னா, நீதிமன்றங்கள் வழக்குகள்னால என்னது அது தாமதமாகலங்கிறது தான் உண்ம. அது புரியாம யாராவது வந்து இ நான் நான் மீண்டும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்றேன். எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி கவுன்சிலிங் போயி போஸ்ட்ட செலக்ட் பண்ணவங்களுக்கு பயமா தான் இருக்கும். இல்லைன்னு சொல்லவே இல்ல. ஐயோ! போஸ்டிங் கிடைக்குமா? கிடைக்காதா? நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போகுமே! நம்ம வீட்ல ஃபேமிலில நம்மள ரொம்ப நம்புறாங்களே! அப்படின்னு கஷ்டமா தான் இருக்கும். நான் அத மறுக்கல. ஆனா நீங்க பயப்படாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன். சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு எப்படி சொன்னாங்களோ, அதே மாரி அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர் வழக்குகள்னால தாமதமாகுதுன்னா, அவங்க ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இத பத்தி தேவையில்லாம வொரி பண்ணாதீங்க. இன்னொரு ப்ரூஃப் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இது நம்மளுடைய அந்த அவங்க வந்து வெளியிட்ட அப்ப அறிவிப்பு. அதில தெளிவா போட்டிருக்காங்க. இது இதுதான். இந்த மாரி அவங்க டோட்டலா போட்டிருப்பாங்க. The date and time ஆஃப்ன்னு தெளிவா வந்து எம்இடபிள்யூஎஸ் அறிவிப்பு விட்டுருவாங்க. அதனால யாரோ வந்து அ வழக்குகள் இருக்கு, தாமதமாகுது அப்படிலாம் இல்லவே இல்ல. மீண்டும் மீண்டும் சொல்றேன். எனக்கு ஒரு நாளைக்கு எனக்கே பத்து பேர் ஃபோன் பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் எத்தன கால் பண்ணுவாங்க? ஸோ நீ அவங்க ஃபோன் அட்டெண்ட் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து நீங்க யாருமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அ ஃபோன் பண்ணவும் வேணாம். நீங்க டைரக்ட்டா போய் அங்க போய் அவங்கள போயிட்டு அ கேட்கவும் வேணாம். அலையாதீங்க. உங்களுடைய ஒர்க்க பாருங்க. கண்டிப்பா கூடிய விரைவில அவங்க போஸ்டிங் போடக்கூடிய எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லே, அதாவது T M A department, Chennai metro water, அப்புறம் வந்து நம்மளுடைய எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் உள்ள அந்த அ டவுனு.
அந்த டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வேகமாக நீங்கள் போஸ்டிங்கை போடுங்க, இங்கே வேலைப்பளு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, மூணு பேர் பார்க்க வேண்டிய வேலையை நாங்கள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கோம், மூணு பேர் பார்க்க வேண்டிய வேலையை ஆள் இல்லாமல் நாங்கள் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கிட்டு இருக்கோம், பணிச்சுமை அதிகமாக இருக்குது, டிரான்ஸ்ஃபர் இல்லை அப்படின்னு நிறைய பேர் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க போஸ்டிங்கை வேகமாக போடுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தர மூவாயிரத்துக்கு மேலே உள்ள போஸ்ட்டு, அதுக்கு வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆர்டரு ப்ரிப்பேர் பண்ணி தர வேணாமா சொல்லுங்கள்? மார்ச் மாதம்தான் லாஸ்ட் அறிவிப்பு வெளியாச்சு, உங்கள் அனைவருக்குமே தெரியும். முப்பத்தி ஒன்று மூணு தான் லாஸ்ட் அறிவிப்பு வெளியாச்சு. முப்பத்தி ஒன்று மூணு தான். ஏப்ரல் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு, ஒரு மாதம் தான் முடிஞ்சிருக்கு. இப்போ மே பிறந்து ஏழா ஏழு ஏழு தேதி தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தர டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எவனவனோ சொல்கிற இந்த கட்டுக்கதைகளையும் இந்த இது இருக்கு இல்லையா, புரளியும் நம்பாதீங்க. ரியாலிட்டி என்ன அப்படின்னா, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு வேகமாக போஸ்டிங்கே போடத்தான் பார்க்குறாங்க. கவர்மெண்ட்டும் சரி, நம்ம இவ்வளோ வேலை நம்ம இவ்வளோ வேலை போஸ்டிங் எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்க வந்து அதை ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனாக வச்சு காட்டுறதுக்கு தான் பார்ப்பாங்க. தவிர எடுத்த போஸ்டிங்கை வந்து கேன்சல் பண்ணுறதோ ஹோல்டு பண்ணுறதோ பண்ண மாட்டாங்க. சும்மா நூறு இரநூறு போஸ்ட் இல்லை, மூவாயிரத்துக்கு மேலே உள்ள போஸ்ட்டை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு மாதமாக வந்து க கவுன்சிலிங் வச்சு எப்படி அதை கேன்சல் பண்ணுவாங்க, எப்படி அதை ஹோல்டு பண்ணுவாங்க? யார் சொல்கிறது இதெல்லாம்? அதனால் தயவு செய்து தேர்வு செய்யப்பட்டவங்க, போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்க வருத்தப்படாதீங்க. யாருக்காக எதுக்காகவும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கூடிய விரைவில் அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் விடக்கூடிய வேலைகளை வந்து அவங்க பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். அடுத்து நான் என்ன அடுத்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போ கொடுப்பாங்க இந்த இது ஃபாஸ்ட்டாக வந்துடுமா அப்படின்னா, கூடிய விரைவில் வந்து ஃபாஸ்ட்டாக வந்துடும். அது எந்த மாற்றமும் இல்லை. ஏப்ரல் மாதம் தான் ஓட தாங்க இருக்குது, ஒரு மாதம் தான் போயிருக்குங்க. அப்போ நான் கூட சொன்னேன், கடந்த முறை அந்த ஏஐ எக்ஸாம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு பையன் கமெண்ட்ல கேட்டிருந்தாப்புல, ஏஐ எக்ஸாம் கேஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னாப்புல. ஏஐ எக்ஸாம் கேஸ் போட்டிருந்தாங்க, அது என்ன கேஸு, எதுக்காக கேஸ் போட்டாங்க தெரியுமா? அவங்க கேஸ் போட்டாங்க, இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க டிஎன்பிஎஸ்சி வழக்குகள் இருக்குன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஃபீல்டு சர்வே எக்ஸாம் கடந்த முறை ஒன் இயர்க்கு மேலே வெயிட் பண்ணாங்க. இப்போ எங்கேயும் போவேணாம், இப்போ நடக்குது இல்லையா group four council group four, அது எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க எல்லாரும் இன்னும் வாங்கலை. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக தான் அது தராங்க. குரூப் ஃபோருங்கிறது பல தரப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு எக்ஸாம் எழுதக்கூடியது. அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இப்போ தானே அது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறாங்க. ஐயோ அவங்க வாங்கிட்டாங்களே நம்ம வாங்கலையா அப்படின்னு இவங்க யாருன்னா அது கேட்கவும் முடியாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ள தேவைகளை பொறுத்து. இப்போ குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை இருக்குது, அப்புறம் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் டைப்பிஸ்ட் அசிஸ்டன்ட் இருக்காங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னா, கவுன்சிலிங் எடுத்து போஸ்டா எடுத்தோடனே அந்த எங்கே போகும்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸு அவங்க அமைச்சர்கிட்ட பேசி உடனே போஸ்டிங் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அவங்க பேசி உடனே உடனே கொடுப்பாங்க. அப்போ குரூப் ஃபோருங்கிறது ஒரே போஸ்ட் இல்லை, பல டிபார்ட்மெண்ட் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுப்பாங்க, இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு தாமதமாக கொடுப்பாங்க. அதுவும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேலைகளை பொறுத்து இருக்கு. அதுக்காக வேண்டி நான் நானும் அவனும் ஒன்றா எக்ஸாம் எழுதணும், அவர் வந்து வேறு டிபார்ட்மெண்ட் எடுத்தார், உடனே ஜாயின் பண்ணிட்டாரு, நான் ஜாயின் பண்ணலை அப்படின்னு நம்ம நம்ம கேட்க முடியாது. ஏன்னா நம்ம நம்ம எடுத்த டிபார்ட்மெண்ட்டுடைய இதை பொறுத்து இருக்கு. அதே மாதிரி தான் இதில் என்ன அப்படின்னா, இது எல்லாமே ஒரே டிபார்ட்மெண்ட், மூவாயிரத்துக்கு மேலே உள்ள போஸ்ட். எல்லா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதை செக் பண்ணி அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அதுக்கு வந்து லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வெளியே வர டைம் ஆகும். இது போக டிஎன்பிஎஸ்சிங்கிறது எக்ஸாம் எக்ஸாமுக்குன்னே தனியாக உள்ள ஒரு வாரியம். இவங்க அப்படி இல்லை, இவங்க வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ஸோ டிபார்ட்மெண்ட்டுங்கும் போது அவங்க என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அதெல்லாம் அவங்க அவங்க கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? இன்னொன்று, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு ஒர்க் இருக்கும், பர்சனல் ஒர்க் இருக்கும், டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கும், அதையும் பார்க்கணும். மேற்கொண்டு இந்த போஸ்டிங் போடணும் இல்லையா, அவங்க அதையும் பார்க்கணும். அப்போ பணிச்சுமை பணிச்சுமை எப்படி இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்ல ஆள் கம்மியாக இருக்காங்க, டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஒர்க்கையும் அவங்க அன்றாடம் பண்ணக்கூடிய ஒர்க்கையும் பார்க்கணும். அதுபோல் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுக்கணும். அப்படிங்கும்போது ரெண்டையுமே அவங்க ஒன்றை ஹோல்டு பண்ணிட்டு ஒன்றை பண்ண முடியாது. ஸோ ரெண்டையும் என்ன பண்ண ரெண்டையும் என்ன பண்ண ரெண்டையுமே அவங்க பண்ணி தான் ஆகணும். ரெண்டையுமே பண்ணும்போது அங்கே எப்படி இருக்காங்க? ஸ்லோவாக தான் இருக்கும். அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. ஸோ யாரும் ஒரி பண்ணவோ வருத்தப்படவோ தேவையில்லை. அப்புறம் மே மாதம் வருமா, ஜூனில் வருமா, ஜூலை வருமா அப்படிலாம் இது நாளைக்கே வந்தாலும் நான் நான் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குன்னே சொல்கிறாங்க, சிலர் சொல்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி வந்து group two, group four, group one அப்படி பல எக்ஸாம் வைக்கிறாங்க, அதனால தாமதமாகலாம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குரூப் ஃபோர், குரூப் டூலாம் ஒரே டயத்தில் அவங்க கவுன்சிலிங் வைக்கிறாங்க. இல்லை இல்லை, இல்லை முடிச்சுதான் இன்னொன்று வைக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரே வேலை எக்ஸாம் எழுதி ஃபுல்லாக இது பண்ணுற வேலை தான். இவங்களுக்கு அப்படி இல்லை, இது ஒரு ஒரு துறை. அப்போ இவங்க அந்த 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 துறைக்குன்னு எவ்வளோ ஒர்க் இருக்கும், ஸ்டேட் ஃபுல்லாக ஸ்டேட் ஃபுல்லாக வரக்கூடிய ஒர்க்கையும் பார்க்கணும். எவ்வளவு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட்டிஷன் வரும், எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் வரும், அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய இன்கம் இருக்குது, செலவு இருக்குது, அதெல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட் ஒர்க்கையும் பார்த்துட்டு இந்த போஸ்ட் செலக்ட் பண்ணுற அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் கொடுக்கணும். அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ பணிச்சுமை அதிகமாக இருக்கும், அது யாரும் திங்க் பண்ணவே மாட்டேறாங்க. முப்பத்தி ஒன்று மூணு தான் நம்ம லாஸ்ட்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இது டிப்ளமோக்கு வெளியே, சாரி இவங்க வந்து முப்பத்தி ஒன்று மூணு லாஸ்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. சிவிலுக்கு பாருங்க, எப்போ டிகிரிக்கு எப்போ விட்டாங்க, லாஸ்ட் கவுன்சிலிங் முடிச்சு இருபத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டில் விட்டுருக்காங்க.
ஸோ பிப்ரவரி மார்ச்சோட தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் லாஸ்ட் இந்த ரெண்டு டிப்ளமோ இந்த செகண்ட் ரவுண்டில் கவுன்சிலிங் முடிஞ்சு கவுன்சிலிங் முடிஞ்சா அதில் எவ்வளோ சீட்டு வேக்கன்ட் இருக்குது அப்படி அந்த அறிவிப்பு ஒன்று விட விட இன்னும் அவங்க அப்டேட் பண்ணவே இல்லை. இவ்வளவு ஒர்க் இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் தாமதமாக சொல்கிறாங்க? எப்படி தாமதமாகுது? இது தாமதமாகிறதுக்கு அர்த்தமே இல்லை. எப்போ கொடுப்பாங்க சார், பயமாக இருக்குது. பயப்பட அவசியம் இல்லையே, ஒரு மாதம் தானே ஆயிருக்கு. நீதிமன்றங்களில் உள்ள வழக்குனால தாமதமாகலை. அதை நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. அதுக்கு ப்ராப்பர் டேட்டா வாங்குங்க. இந்த வழக்குனால இது பெண்டிங் இருக்கா, அப்போ அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேளுங்க. அப்படி இந்த வழக்குனால இது இது பெண்டிங் ஆகிற மாதிரி இருந்தா இவங்க அவங்களுடைய வெப்சைட்ல ப்ராப்பராக வந்து அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த பாதிப்பும் கிடையாது. புரிஞ்சுங்களா? அதனால எனக்காக சொ நான் வந்து சொல்கிறேன், இந்த நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த எக்ஸாம் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஒன்று ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, தயவு செய்து யாரும் ஃபீல் பண்ண வேணாம். கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க தான் போகிறாங்க. எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நேரடியாக போய் கேட்ட நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க சொன்னது அதுதான். கூடிய விரைவில் நாங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் வந்து அலைய வேணாம், உங்கள் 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 வேலைகளை பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது புரியாமல் நீங்கள் அலைய, நான் சொல்கிற கேளுங்க, அலையாதீங்க. எக்ஸாம் எழுதிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணால் போட போகிறாங்க. டிஎன்பிஎஸ்சியுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற டயத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு டைமே இல்லை. ஒரு மாதம் தாங்க ஆகுது. முப்பத்தி ஒன்று மூணு லாஸ்ட் அப்படி விட்டுருக்காங்க, அப்படி விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை. ஒரு மாதம் ஒரு ஏழு நாள் ஆகுது. சரி, அப்போ பிஇ பாருங்கம்பாங்க. பிஇ எப்போ முடிஞ்சுச்சு? லாஸ்ட்டாக நம்ம வந்து பதினாறு மார்ச் முடிஞ்சிருக்கு செகண்ட் ரவுண்டு கவுன்சிலிங். அப்புறம் இதுல இருந்து என்ன இது இருக்கு? அப்புறம் என்ன பண்ணாங்க, ரவுண்டு த்ரீ வந்து பத்தொம்போது மார்ச்ல தான் முடிஞ்சிருக்கு. டிகிரி லெவல் போஸ்டோடைய கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்சது பத்தொம்போது மார்ச். டிப்ளமோ லெவல் கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்சது முப்பத்தி ஒன்று மார்ச். அப்போ அப்படி இருக்கும்போது எந்த வகையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்கன்னு உடனே உடனே கொடுப்பாங்க? எந்த டிஎன்பிஎஸ்சியில் டிஎன்எஸ்சிஆர்பியில் கவுன்சிலிங் முடிஞ்சோடனே கொடுத்துருவாங்களா அப்பாயின்மெண்ட் ஆர்டரு? கொஞ்சம் ஒர்க் இருக்கும் இல்லைங்களா? அதனால தாமதமாகுது. அதனால யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. வழக்குகள்னால தாமதமாகிற மாதிரி இருந்தால் நான் காமிச்ச மாதிரி அவங்க அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கூடிய விரைவில் வழங்க போகிறோம் தான் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போய் கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. ஸோ நேரில் போய் கே கேட்டவங்க சொன்னதும் அதுதான், நம்ம சொல்கிறதும் அதுதான். ஓகேங்களா? அதனால் யாரும் அலைய வேணாம், வெயிட் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி க கஷ்டப்படாதீங்க, பாவம். வெயிட் பண்ணுங்க. கூடிய விரைவில் அவங்க அந்த வேலையில பார்ப்பாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் அவங்க போட போகிறாங்க. அதை சிஎம் தலைமையில் வச்சு தர போகிறாங்களா, இல்லை வந்து எல்லாரையும் பல்காக சிஎம் தலைமையில் சிஎம் தனியாக வர வச்சு சிஎம் தலைமையில் தர போகிறாங்களா, இல்லை அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் தர போகிறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதனால் தேர்வு அதாவது இவங்க டிகிரி லெவல் போஸ்ட்டும் சரி, டிப்ளமோ லெவல் போஸ்ட்டும் சரி, அப்புறம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டும் சரி, எதுவுமே வந்து வழக்குகள்னால தாமதமாகலை. எனக்கு என்ன ஒரு பர்சன் ஆகணும்னா, இந்த டிப்ளமோ லெவல் இந்த ரவுண்டு டூ கவுன்சிலிங்கில் எத்தனை போஸ்ட் ஃபில் ஆச்சு, என்னென்ன ரவுண்டு த்ரீ இருக்கா அப்படின்னு எதுவுமே இன்னும் அவங்க அப்டேட் பண்ணவே இல்லை. அதுதான் நான் வெயிட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதனால வெயிட் பண்ணுவோம். என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சாலும் அஃபீஷியல் நம்ம நமக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதனால் யார் என்ன சொன்னாலும் கேட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஃப்ரீயாக இருங்க. இந்த வீடியோவை இந்த எக்ஸாம் எழுதி ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.